Hi friends, welcome to Sanjana Samayal. இப்போ எங்கள் ஏரியாவில் கோலம் போட்டுட்ருக்காங்க, அதுதான் பார்க்க போகிறீங்க, வாங்க. இங்கே எல்லாம் எங்கள் ஏரியாவில் இருக்கிற அம்மன் நியூ இயருக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஹாய் சொல்லு மீனாக்கா, ஹாய் சொல்லுங்க. ஹாய், ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க.
இவங்க ஏதோ படத்துக்கு ஷூட்டிங் எதுவும் எடுக்கிறக்காண்டி வந்தாங்களா?
லட்சுமி அத்தை ஹாப்பி நியூ இயர். நிமிர்ந்து பாருங்க.
நிமிர்ந்து பாரு, எடுக்கிறேன்.
Happy new year, happy new year. இதான் எங்கள் ஏரியா, எல்லாம் ஹாப்பி நியூ இயர் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நிற்கிறாங்க ஆச்சி. நான் தான் போனேன், நான் தான் போனேன். இந்த வருதுல சின்னது நல்லா இருக்கு. எனக்கு இதெல்லாம் போட தெரியாது. கோலம்லாம் எப்படி இருக்கு பாருங்க. Rose the rose the rose. போடக்கூடாதுன்றீங்களா? போட சொல்கிறீங்களா? போடவா? கேக் சாப்பிட்டேன் நான்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
கார்த்திகை காலையில் லைட் போட்டு அது ஹாப்பி நியூ இயர் சொல்லுது. ஏண்டா நீ மட்டும் தான் சொல்லுவியா? டேய் டேய் கோல் தட்டி விட்டுறாரா? அவங்க செருப்பு கொடுக்காதடா. ஏய், மத்ததெல்லாம் எடுத்து வைங்களா? இருக்கிறதுல அந்த மைக் கலரு நல்லா டபுள் கலரா இருக்கு. நீங்க செம்மண் பட்டதெல்லாம் கொடுக்குறீங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பியாக சந்தோஷமாக வருஷம் பிறந்துருச்சு. நீங்களும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.